வணக்கம், Tirupur Homes யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் மற்றும் பழைய வீடுகள் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இது வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் ஸ்கிப் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதேமாதிரி வீடியோஸை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எந்த ஏரியா, என்ன விலை, என்ன ரூம் சைஸ் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம நம்ம கஸ்டமர்ஸ் நிறையா பேர் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கிற மாதிரி ஒரு இருபது லட்ச ரூபாய்க்குள்ளே, அதாவது பத்தொம்பது லட்ச ரூபாய்க்குங்க, பத்தொம்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு ரெண்டு வீடு தான் இணையாக இருக்குது. நீங்கள் லோ பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் மறக்காமல் அந்த வீடை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒன்றரை சென்ட் லேண்டில் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்கிறாங்க. உங்களுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா போர் வசதி நிலத்தொட்டியோடு வந்துடுதுங்க. பத்தொம்பது லட்ச ரூபாய்க்கு போர் போட்டும் கொடுக்குறாங்க. போர் மோட்ரு அவைலபிளாக இருக்குதுங்க. ஒரு கிச்சன், ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், அட்டாச்சு பாத்ரூம், போர், நிலத்தொட்டி அப்படிங்கிற ஆப்ஷன் வந்ததுங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் உங்களுக்கு வாசல் வந்து வடக்கு பார்த்த மாதிரி வச்சுக்கிறாங்க. இன்னும் உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து போய்கிட்டு இருக்குதுங்க. இது வந்து உங்களுக்கு லோ பட்ஜெட் வீடுங்கிறனால டக்குன்னு சேல் ஆயிரும். அதனால் ஒரு லோ பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் டக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா. இந்த வீடு எங்கே லொக்கேஷன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் வாவிப்பாளையம்ங்க. வாவிப்பாளையம் பக்கத்தில் கூட வாரணாசி பாலத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மொத்தம் ஒன்றரை சென்ட்டுக்கு கொஞ்சம் கம்மிங்க. ஒரு பெட்ரூம், ஒரு hall, kitchen, attach bathroom, bore, நிலத்தொட்டியோடு வந்துடுதுங்க. இந்த வீட்டோட விலைன்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்பது லட்ச ரூபாங்க. இதுவும் ஃபிக்ஸடு கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சி பேசலாம். பத்தொம்பது லட்ச ரூபாலேருந்தும் பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ ஒரு ஐம்பதாயிரம் எழுபத்தஞ்சாயிரம் எதை பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அதையும் பண்ணி கொடுப்பாங்க. கண்டிப்பாக நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு டூ வீலர் நிறுத்திக்கலாங்க. பார்க்கிங் வசதியும் இருக்குது. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் சீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனல் தெரியுற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய நேம் பாலா. இந்த வீடு ஃபினிஷிங் ஆகிட்டு இருக்குதுங்க. இன்னொரு பத்து நாளில் வேலை முடிஞ்சிடும். டைல்ஸ் மட்டும் தான் ஒட்ட வேண்டியது இருக்குதுங்க. மற்ற எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. போர் போட்டு போர் மோட்டரும் இறக்கி கொடுத்துட்றாங்க. நேரில் விசிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.